அப்புறம் சிவகாமி, சரவண சந்தியா ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தியாமே, அது என்ன விஷயம்?
ரெண்டு பேர்கிட்டயும் நடந்த எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு வந்தேன்.
ஓ, சமாதானப்படலமா? நல்ல விஷயம் சிவகாமி. எப்போ செஞ்சிருக்கணும். சரி விடு, இப்ப வாச்சி பேசினியே, என்ன சொன்ன உன் மவன்?
அவன் என்ன சொல்லுவான்? அவன் பொண்டாட்டி ரொம்ப நல்லவ, பத்திரமாத்த தங்கம், ஊர் உலகத்துல இல்லாத ராஜகுமாரிங்கிறான்.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஒவ்வொரு புருஷனுக்கும் அவன் அவன் பொண்டாட்டி அப்படிதானே, அதுல என்ன தப்பு இருக்கு?
நான் ஒன்னும் தப்புன்னு சொல்லலையே.
சரி சரி, நீ கோவப்படாத. எப்படி பார்த்தாலும் நீ திரும்பவும் சந்தியாவை இங்கே இருக்க அனுமதிச்சிருக்க, அதுக்கே உனக்கு நன்றி சொல்லணும். Very very thanks Sivakami.
என்னது இப்ப இங்கிலீஷ் எல்லாம் வருது? படிச்ச மருமகளை பத்தி பேசுனதும் நீங்களும் இப்ப இங்கிலீஷ்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
அப்படிலாம் இல்ல சிவகாமி, ஒரு சந்தோஷத்துல சொல்றதுதான். ஆமா, சந்தியாவை நீ படிச்சவ படிச்சவன் சொல்றியே, நாம பெத்த பொண்ணு பார்வதியும் தான் காலேஜ் போய் படிச்சுட்டு வந்திருக்கா.
ஆனா அவளுக்கு வீட்டு வேலையெல்லாம் தெரியும். இழுத்து போட்டுட்டு செய்யலனாலும் தனியா விட்டா சமாளிச்சு செஞ்சிருவா. ஆனா சந்தியாவுக்கு இந்த வீட்டு வேலைன்னு வரும்போது ஒரு டீ வைக்க கூட தெரியல. அன்னைக்கு பருப்பை வேக வைக்க போறான்னு குக்கர் வெடிச்சு என்னாச்சுன்னு நீங்க பாத்தீங்கல்ல?
சரி சரி, இதெல்லாம் பழைய கதை தானே, அதுல உருவான சண்டை சமாதானத்தை பத்தி தானே நாம இப்ப பேசிட்டு இருக்கோம்.
என்ன அப்பத்துல இருந்து சமாதானம் சமாதானங்கிறீங்க? எனக்கு என்னமோ அவ மேல ஒரு சின்ன நம்பிக்கை கூட வரல.
ஏ சிவகாமி, என்ன திடீர்னு இப்படி பேசுற?
எனக்கு அவளை விட என் மகனை பத்தி தாங்க எனக்கு கவலை. நான் படிச்சவளா இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு உங்க மகனுக்கேத்த மனைவியா இந்த வீட்டுக்கேத்த மருமகளா நடந்துக்குவேன்னு சொல்றா. ஆனா அவளோட படிப்பு அதுக்கு விடாது. அது அவ மண்டைக்குள்ளேயே இருந்து நீ இதையெல்லாம் செய்யலாமா, போயும் போயும் ஒரு ஸ்வீட் செய்யறவன் தான் உன் புருஷனான்னு கேக்கும். இவ நினைக்கலனாலும் இவ கூட படிச்சவங்க எல்லாத்தையும் ஏத்தி விடுவாங்கல்ல. இப்போ என்னைய எடுத்துக்கோங்க, நான் படிக்காதவளா இருந்ததுனால தானே உங்க குடும்பத்துல குப்பை கொட்ட முடிஞ்சது. இல்லன்னா முடிஞ்சிருக்குமா?
என்ன சிவகாமி இப்படி சொல்ற? பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா நீ முன்ன விட இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா வேற மாதிரிலாம் நீ பேசுற.
ஆமாங்க, சந்தியா படிச்சவங்கிற திமிர்ல இந்த வீட்டையே தான் கைக்குள்ள போட்டுக்க முயற்சி பண்றா. அவளுக்கு முன்னாடி என் மகன் தலை குனிஞ்சு நிக்கிற நிலைமை வந்துடக்கூடாது இல்லையா? அதனாலதான் நான் அவளுக்கு 3 மாசம் கெடு கொடுத்திருக்கேன்.
இந்த 3 மாசத்துல அவ இந்த வீட்டுக்கு தகுந்த மருமகதான்னு தன்னை நிரூபிச்சு காட்டணும். இல்லனா அவ வெளியில போகணும்.
சிவகாமி, என்ன சொல்ற நீ? 3 மாசம் கெடு அது இதுன்னு ஏதேதோ சொல்ற.
உண்மைய தாங்க சொல்றேன். அது கொத்துக்கிட்டு தான் அவங்களும் வந்திருக்காங்க. இந்த 3 மாசத்துல அவ அவளை நிரூபிக்க போராடுவா.
சரி.
ஆனா நான் என்ன செய்ய போறேன்னு தெரியுமா? படிச்ச பொண்ணோட குணம் இப்படிதான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் இவ உனக்கு ஒத்து வர மாட்டான்னு நான் சரவணனுக்கு புரிய வைப்பேன். அந்த வகையில இந்த 3 மாசம் எனக்கும் பரீட்சைதான்.
அதாவது சந்தியாவை பத்தி தப்பு தப்பா சொல்லி சரவண மனச மாத்த போற, அப்படிதானே?
கிடையாது. சந்தியாவை பத்தி ஒரு விஷயம் கூட நான் உண்மைக்கு மாறா சொல்ல போறதில்ல. அவ எப்படி இந்த குடும்பத்துக்கு பொருத்தமில்லாதவளா இருக்கான்னு ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிறத வச்சு சரவணனாவே புரிஞ்சுக்கிற மாதிரி செய்ய போறேன்.
பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா இன்னும் ஒரு 3 மாசத்துக்கு ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
என்னங்க, இப்ப உங்களுக்கு ஒண்ணும் புரியாது, பேசாம தூங்குங்க. ஒரு வகையில இது நான் செஞ்ச தப்பு கூட தான். 15 நாள்ல கல்யாணத்தை நடத்தணும்னு எதையும் முழுசா விசாரிக்காம இவளை புடிச்சு கட்டி வச்சுட்டேன். நான் செஞ்ச தப்ப நான் தான் சரி பண்ணி ஆகணும்ல. நீங்க தூங்குங்க.
என்னங்க எங்க வெளியே கிளம்பிட்டீங்க போல?
உங்களுக்கு தெரியாம நான் எங்க போறேன்?
ஆ, அப்புறம் பயங்கரமா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க.
எங்கேயும் இல்லைங்க. இன்னைக்கு என் பரீட்சையோட முதல் நாள். 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு கூட என் மேல தப்பு வந்துடக்கூடாது. அதுக்குதான் சீக்கிரமே தலையெல்லாம் சீவி ரெடியாகி நான் துளசிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க ஸ்கூல் பிள்ளைங்க பரீட்சைக்கு ரெடி ஆகிற மாதிரி சொல்றீங்க?
ஆனா இது அதை விட மேல. ஸ்கூல் பரீட்சையில தோத்துட்டா அட்டம்ப்ட் எழுதிக்கலாம். ஆனா இதுல ஜெயிக்கிறத தவிர எனக்கு வேற ஆப்ஷன் கிடையாது.
சரி விடுங்க, நீங்க எதுக்கு அதை நினைச்சு ஃபீல் பண்றீங்க? எல்லாம் நல்லதாவே நடக்கும். ம். ஆ, ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சா மறந்து போயிட்டேன் பாருங்க. நேத்து உங்க அண்ணன் என்கிட்ட ஃபோன்ல பேசினாரு.
எங்க அண்ணன் உங்க கூட வா.
ஆமா, ரொம்ப நேரம் பேசினாப்ல. ஆ, ஆனா ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொன்னாரு.
அவன் என்ன பேசிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். என் தங்கச்சி ரொம்ப கோவமா இருக்கா, அவளை என்ன மன்னிக்க சொல்லு, என் கூட பேச சொல்லு, உங்ககிட்ட சிபாரிசு சொல்லிருப்பான்.
அதான் உங்களுக்கே தெரியுதேங்க.
அப்ப அவர்கிட்ட ஒரு 2 வார்த்தை நல்ல மாதிரி பேசினாதான் என்னங்க? பாவங்க, ரொம்ப நேரமா என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, புலம்பி தீத்துட்டாரு.
அவன் எதுக்கு புலம்பணும்? அவன் வாயில வந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டு ஜாலியா அங்க போய் உட்காந்துட்டு இருக்கான். பிரச்சனை எல்லாம் எனக்கு தானே.
சரிங்க, அதே நினைச்சு கோவப்படாதீங்க. அதான் தப்பு செஞ்சுட்டேன்னு கதறாருல, இதுக்கு மேல என்னங்க செய்ய முடியும்? அவர்கிட்ட கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசுங்களேன். அவர் 1000 தான் இருந்தாலும் உங்க அண்ணன் இல்லையா?
அத அவன் நினைக்கலையேங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் சந்தியா நம்ம தங்கச்சி. இந்த மாதிரி போய் சொன்னா நாளைக்கு அவ வாழ்க்கை நாசமாகுமேன்னு அவன் கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தானா?
ம், அதுலயும் நான் ஒரு படிப்பு படிச்சேன்னு சொன்னார் பாருங்க. அது என்ன என்னமோ எம்எல்ஏவா எம்பியா? என்னங்க சிரிக்கிறீங்க?
எம்எல்ஏவும் இல்ல, எம்பியும் இல்ல, அது எம்பிஏ, பிசினஸ் பத்தின ஒரு படிப்பு.
ஓ, நான் ஸ்வீட் கடை வச்சிருக்கிறதால அதுக்கு பொருத்தமா ஒரு படிப்பை சொல்லியிருக்காரு போல இருக்கு. பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்றது இதான். இந்த சிரிப்போட சிரிப்பா அவருக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசுங்களேன்.
இப்போதைக்கு என்னால அவன் கூட எல்லாம் பேச முடியாதுங்க. அதுவும் இல்லாம எனக்கு 1008 வேலை இருக்கு. நான் அதுலதான் கவனம் செலுத்தணும். நீங்க போங்க.
அப்படி என்ன வேலை? ம், ஓ, அந்த 3 மாச கெடுவா? சரிங்க, அதுக்காக 3 மாசத்துக்கு வேற எதை பத்தியுமே யோசிக்காம தவமா இருக்க போறீங்க? ஒரு 2 நிமிஷம் அவர் கூட போன்ல பேசிட்டு வந்தா என்னங்க?
நான் போனா போகுதுன்னு பேச ஆரம்பிப்பேன். ஆனா அவன் குரலை கேட்டதும் எனக்கு ரத்த கொதிப்பாய் நான் திட்டிடுவேன். அப்புறம் தேவையில்லாத டென்ஷனுங்க. எனக்கு இப்போதைக்கு அத்தை எனக்கு வச்சிருக்கிற பரீட்சையில நான் பாஸ் ஆகணும், அவ்வளவுதான்.
அப்படி பார்த்தா அது எனக்கும் பரீட்சை தான். உங்க மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நடக்கிற பரீட்சை.
சரி, நான் போய் வேலையை ஆரம்பிக்கணும்.
ஒரு நிமிஷங்க. இந்த ஆளு தி என்னமோ என்னமோ சொல்லுவீங்களே.
ஹலோ,
அது இல்லைங்க. ஒருத்தங்க ஏதாவது வேலை செய்யும் போது இந்த கையை கொடுத்து சொல்லுவீங்களே, அது ஏங்க கலாய்க்கிறீங்களா?
ஹாய்.
அது இல்லைங்க. இந்த பரீட்சைக்கெல்லாம் போகும்போது கூட ஏதோ சொல்லுவாங்க, டக்குன்னு வரமாட்டேங்குது பாருங்க.
ஆல் the பெஸ்டா?
அதான் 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 அதேதான்.
அப்ப சொல்லுங்க.
என்னதுங்க?
ஆல் the best தானே சொல்லணும். அதை சொல்ல தானே ஆசைப்படுறீங்க, சொல்லுங்க. அட சொல்லுங்க.
All the first.
என்னங்க தப்பா சொல்லிட்டானா?
ஆல் the first இல்லைங்க, ஆல் the best.
ஆ Ah
but இருந்தாலும் இது கூட நல்லா தாங்க இருக்கு. Thanks.
All the பெஸ்ட்டுங்க. ஆ ஆ சரிங்க.
விடுங்க.
ஆ என்னது? ஆ ஆல் the பெஸ்டா?
என்ன செய்யலாம்? இன்னைக்கு காலையில டிஃபனுக்கு இட்லி பண்ணிட்டு ஏதாவது ஒரு சட்னி பண்ணிக்கலாம். இட்லி எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியும், ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கு. இந்த இட்லி குண்டால தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வச்சு இட்லி தட்டில் இந்த ஈர துணியை போட்டு மாவை ஊற்றி அடுப்பில் வச்சு மூடிட்டா கொஞ்ச நேரத்தில் இட்லி வெந்துடும். இது ஓகே. ஆனா இந்த சட்னிக்கு என்ன பண்றதுன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. அத்தை எனக்கு 3 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள அவங்க மனசுல நான் இடம் பிடிக்கணும். அதுக்கு முதல் விஷயம் நான் நல்லா சமைக்கணும். சமையல் மட்டும் சரியா செஞ்சுட்டா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சிரும். கடவுளே, நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும். Please please please. சரி, இன்னைக்கு தேங்காய் சட்னி வைக்கலாம். அதுதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பொட்டுக்கடலை எங்க இருக்கு? அத்தை என்னாச்சு அத்தை? ஏன் இதை ஆஃப் பண்ணீங்க? நான் தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும், சாப்பிட்டுடலாம்.
அதெல்லாம் சரி. தேங்காய் சட்னியை இப்படி அரைச்சா உன் மாமனாருக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு தெரியாதா?
பிடிக்காதா? பச்சை மிளகாக்கு பதில் காஞ்ச மிளகா போடணுமா?
அதெல்லாம் இல்ல. மிக்சியில அரைக்கிற சட்னிய அவர் சாப்பிடவே மாட்டாரு. அம்மியில கையால, எப்படி கையால வச்சு அரைச்சா மட்டும்தான் அவர் சாப்பிடுவாரு.
இது என்ன புது கதையா இருக்கு? நான்லாம் சட்னிங்கிற பேர்ல எதை கொடுத்தாலும் சாப்பிட்ற ஆளாச்சே, என்ன வச்சு இப்படி ஒரு பில்டப்ப கொடுக்குறா?
என்ன பாக்குற? அம்மியில அரைக்க தெரியுமா?
எனக்கு தெரியாது அத்தை, நீங்க சொன்னீங்கன்னா நான் கத்துப்பேன்.
கத்து கொடுக்க இது என்ன பெரிய சித்திர வித்தையா? அம்மியில குளவிய வச்சு இடிக்கிறதுக்கு யாராவது ட்ரைனிங் கொடுப்பாங்களா? போ, போய் வேலையை பாரு.
ம்.
எங்க போற?
அத்தை, இல்ல இந்த தேங்காய் பத்தை மிளகா இதெல்லாம்
அப்ப இதென்ன பண்ணுவ?
அதான் மிக்சியில அரைச்சது வேண்டான்னு சொன்னீங்களே அத்தை.
அதான் இன்னும் முழுசா அரையிலையே, இப்பதானே அரைக்க ஆரம்பிச்ச. இந்தா இதையே எடுத்துட்டு போய் அம்மியில வச்சு அரை, சரியாயிடும்.
சிவகாமி, எனக்கு அம்மியில அரைச்ச சட்னி தான் பிடிக்கும்னு யார் சொன்னது?
நீங்க வேலைக்கு ஒரு பேச்சு மாத்தி மாத்தி பேசுவீங்க, அதெல்லாம் கேட்டா வேலையாகுமா?
அது ரைட்டு சிவகாமி, மிக்சியில அரைச்ச சட்னிய வந்து
நீங்க இப்ப எதுக்கு கிச்சனுக்குள்ள தேவையில்லாம வரீங்க? நீ எதுக்குமா இப்ப என் வாயை பாத்துக்கிட்டு நிக்கிற? கிளம்பு.
என்ன சிவகாமி இதெல்லாம்?
நீங்க உங்க வேலைய பாருங்க, தேவையில்லாத விஷயத்துல ஒன்னும் தலையிடாதீங்க.
இந்த அம்மிக்கல்லெல்லாம் பழைய சினிமால தான் பார்த்திருக்கேன். இதெல்லாம் இன்னும் வீடுங்களில் வச்சிருக்காங்களா? மருமகளுங்களை வேலை வாங்குறதுக்காகவே வச்சிருப்பாங்க போல இருக்கு. மிக்சியில அரைக்கிறதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. இதுல 10 நிமிஷத்துல முடிகிற வேலை மிக்சியில ஒரே நிமிஷத்துல முடிஞ்சிரும். அதுக்கும் இதுக்கும் டேஸ்ட்ல அப்படி என்ன வித்தியாசத்தை கண்டாங்கன்னு தெரியல. ஆனா எனக்கு வேலை தெரியும் நிரூபிக்கணும்னா நான் இதை செஞ்சுதான் ஆகணும். முயற்சி பண்ணுவோம்.
என்ன பண்ணிட்டு இருக்க மணி? ஒரு தேங்காய் சட்னி அரைக்க கூட உன்னால முடியல. பாரு, எல்லாத்தையும் கீழே கொட்டியிருக்க.
அது இது வரைக்கும் நான் அம்மியில அரைச்சதே இல்ல அத்தை.
ஓ, மிக்சியில அரைச்சா மட்டும் 5 நிமிஷத்துல எல்லாத்தையும் அரைச்சு கிழிச்சிருவியா? மொத்தத்துல எந்த வேலையும் உனக்கு தெரியாது. அப்புறம் என்ன, என்னமோ இது மட்டும்தான் புதுசுங்கிற மாதிரி பேசுற. ஒரு சட்னி அரைக்க இவ்ளோ பொருளை வேஸ்ட் பண்ண என்ன அர்த்தம்? பேச்சு மட்டும் நல்லா வாய் கிழிய பேசுறது. ஒருவேளை நீ படிச்ச படிப்புல அம்மியில அரைக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கலையோ என்னவோ. அதுக்கு என்னாலெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாது. இந்த குடும்பம் நல்லபடியா நடக்கணும்னா இங்க இதுதான் படிப்பு, புரிஞ்சுதா? சீக்கிரம் செஞ்சு முடி. இன்னும் 5 நிமிஷத்துல சட்னி ரெடி ஆகணும்.
சரிங்க அத்தை, அரைச்சிடுறேன்.
அர, நல்லா அர.
மா குடுங்க குடுங்க, நான் வேணா அரைச்சு தரேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் மயில, என் வேலையை நான் தான் செய்யணும்.
சீக்கிரம் அரைச்சிடலாம், குடுங்க.
ஏற்கனவே நான் பொய் சொல்லிப்பட்டதெல்லாம் போதும்.
அதுக்கு இல்லம்மா, அம்மியில அரைக்கிறது சீக்கிரம் வராது, நல்லா பழகணும். அம்மா வேற ரொம்ப கோவமா சொல்லிட்டு போயிட்டாங்க. சரியா வரலனா அதுக்கு வேற உங்களை தான் திட்டுவாங்க.
இது நான் செய்ய வேண்டிய வேலை, நான் தான் செய்யணும். எவ்வளோ கஷ்டமான வேலையா இருந்தாலும் அதை நான் செஞ்சு கத்துக்கிட்டு அத்தைக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். நீ செய்யற உதவி, மற்றவங்க செய்யற உதவி, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு வர சொல்லு? நானே செய்யறதுதான் சரி. நீ நீ எனக்கு எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் கொண்டு வந்து தரியா?
ம் ம் சரிங்கம்மா.
அர அர, இந்த வீட்ல மருமகளா இருக்கிறதுலாம் சும்மா நினைச்சியா? ஒவ்வொரு வேலையும் செஞ்சு பார்த்தா தாண்டி தெரியும்.
அம்மா தண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைங்கம்மா, ஈஸியா இருக்கும்.
இந்த மயிலு தான் இவளுக்கு எடுப்பு வேலை பாக்குறாளா? முதல்ல இவளை கட் பண்ணி விடணும்.
ஹலோ. ஓ சரி சரி சரி. எத்தனை லட்சம்? 5 லட்சமா? எப்ப பணம் தருவீங்க? ஹலோ, நான் திரும்பி கட்ட மாட்டேன், பரவாயில்லையா? ஹலோ ஹலோ.
ஏங்க யாருங்க? எதுக்கு இப்படி பேசுறீங்க?
இந்த கிரெடிட் கார்டுக்காரங்க தொல்லை தாங்க முடியல. ச்சே, நம்மள கடன்காரனா பாக்குறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். ஷோ,
உங்களையும் ஒரு மனுஷனா மதிச்சு போன் பண்ணிருக்கான் பாத்தீங்களா?
என்னடா பொசுக்கு நீ இப்படி சொல்லிட்ட? நான்லாம் ஒரு காலத்துல.
என்ன அப்பா, திருவிழால சோளப்பொரி வித்தீங்களா?
இல்ல பார்டர் கரையில பரோட்டா போட்டீங்களா?
அதுவும் இல்லனா பால பஸ் ஸ்டாண்ட்ல பால்கோவா வித்தீங்களா?
ஏண்டா, என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுதுல? நான்லாம் சிவகாமிக்கு புருஷனா இருக்கிறதே ஒரு சாதனை தான்டா.
ஐயோ அப்பா, லெப்ட்ல இடிக்குதுன்னு ரைட்ல ரொம்ப இறங்கிட்டீங்க. அந்த பக்கம் 10 அடி பள்ளம், வண்டி இறங்குனா கரை சேராது, பாத்துக்குங்க.
டேய், என்ன அந்த ஒத்த மனுஷனை போட்டு ஆளாளுக்கு ரவுண்டு கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், இப்ப வாங்கடா பாக்கலாம், வாங்கடா. எவனா இருந்தாலும் இப்ப வாங்கடா. இட்லி ஆவி பறக்குதே. சிறப்பு. என்ன சட்னி? ஓ, தேங்காய் சட்னியா? பரவாயில்ல பரவாயில்ல.
மயிலு, சட்னி ஊத்து.
எனக்கு இந்த தேங்காய் சட்னியே பிடிக்காது.
இதோ.
ஏன் தான் இதை வச்சிங்களோ?
ஏய், உனக்கு பிடிக்காதுன்னா உள்ள இட்லி பொடி இருக்கும், எடுத்து வச்சு சாப்பிடு. எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்துருக்கும் போது இப்படிலாம் சொல்லாத.
ஏன் பாத்துக்கிட்டே நிக்கிற? சட்டு புட்டுன்னு எடுத்து வை.
ஆ சரிங்க அத்தை.
சரவணா,
அம்மா.
எப்படிப்பா இருக்கு சட்னி? எப்படி இருக்குன்னு கேட்டேன்ப்பா.
ஆ ஓகே தாம்மா, பரவாயில்ல.
நல்லா இருக்கு, நல்லா இல்ல, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லணும். அதை விட்டுட்டு பரவாயில்லன்னு இழுக்கிற. பளிச்சுன்னு சொல்லு, சட்னி எப்படி இருக்கு?
ரெண்டில் ஒன்று சொல்கிறதா இருந்தா நல்லா இல்லைம்மா.
ஐயா, சட்னி வச்சது சந்தியா அம்மா தான்.
ஒரு ஒரு மாதிரியா இருந்தா கூட இட்லி கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாதாம்மா இருக்கு.